ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு Volkswagen Jetta தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு ஆடி பென்ஸு அதுக்கு ஈக்குவலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ப்ளஸ் மைலேஜ் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, மெயினாக அந்த வண்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி போட்டுட்ருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பேனட்லலாம் எந்த ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட்டு கிடையாது, ரொம்ப க்ளீனாக இருக்குது. பம்பர்ஸில் மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மேஜராக எந்த ஒரு ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்கலாம். பாருங்கள், சைட்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது. அப்படியே ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. நமக்கு கம்பெனி மெயின்டெனன்ஸ்லேயே இருந்த வண்டி. எக்ஸ்ட்ரா அலாய்வீல் போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. ஒரு எழுபது பர்சன்டேஜ் அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும். பாடியில் எங்கேயுமே நமக்கு ரஸ்ட் எதுவுமே கிடையாது. வண்டியோட பேக் சைடு பார்க்குறோம். பாருங்கள், பேக் சைடுமே சேம் அதே மாதிரி தான் நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட இந்த சைடு பார்த்துடலாம். இந்த சைடுமே சேம் அதே மாதிரி தான் க்ளீனாக இருக்குது. அந்த டோரில் மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ், அந்த இடத்துல ஒரு சின்ன டென்ட் இருக்குது. மற்றபடி பாடியில் எங்கேயுமே வந்து டென்ட்டு ஸ்க்ராட்ச் அப்படிங்கிறது இல்லை. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாலு விண்டோஸுமே பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். மெயினாக அந்த வண்டியில் நமக்கு மோட்டரைஸ்டு சீட்டுமே வந்துடும். சீட் எல்லாமே நீட்டான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டேஷ்போர்ட் பாருங்கள், அதுவுமே நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்போர்ட்ஸ் மோடில் போட்டு பேடல் ஷிஃப்டர்ஸ் மூலமாக கூட நம்ம கியர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனுமே நமக்கு இருக்குது. ரிவர்ஸ் கேமரா, சென்சார்ஸ் எல்லாமே இருக்குது. சன்ரூஃப் மட்டும் கிடையாது. இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
பேக் சீட்டுமே நல்லா தெளிவாக நீட்டான கண்டிஷனாக தான் இருக்குது. ரியர் ஏசி வந்துடும் நமக்கு. ஓவராலாக பார்க்கும்போது இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா க்ளீனாக தான் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் அப்படியே புஷ் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் வெறித்தனமாக இருக்குது. அதுக்குள்ளே வண்டி எண்பது தாண்டி போச்சு. இதில் இந்த கேப்பில் போகிறதுக்குள்ளேயே அவ்வளோ ஒரு சடன் பிக்கப் இருக்குது. இப்போ திருப்பி புஷ் பண்ணி பார்க்கலாம். அது இழுக்கிறதே நமக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜின் அப்படின்னு தான் சொல்லணும். பிக்கப் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ஜெட்டா வந்து ஒரு ஓட்டினா தான் அந்த ஃபீல் தெரியும். சூப்பராக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த ஜெட்டாவோட இது நல்ல ஒரு தெளிவான வண்டி. நம்ம கொடுத்ததுலேயே இது கொஞ்சம் நல்ல ஒரு தெளிவாக ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வண்டி ஸ்டேரிங்லாம் வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி ஓட்டும் போதே அந்த ஒரு கண்ட்ரோலாக இருக்குது. எப்படி திருப்பினாலுமே அந்த கிரிப் அப்படியே இருக்குது வண்டியில். அடுத்ததாக சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த ஸ்பீட் பிரேக்கரில் போட்டு பார்க்கலாம். அதே ஸ்பீடில் போயிட்டு சஸ்பென்சருமே பக்காவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். தேவையில்லாத எந்த ஒரு நாய்ஸுமே வண்டியில் வரல. அந்த கியர் மாறுறதுமே நல்லா ஸ்மூத்தாக ஷிஃப்ட் ஆகுது. அது ரொம்ப ஒரு மாதிரிலாம் ஃபீல் ஆகலை, நல்லா இருக்குது கியர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும். வண்டியோட டர்போ, சஸ்பென்சரு, இப்போ ஏசி கூட ஓடிட்டு தான் இருக்குது. ஏசி கூலிங்குமே பக்காவாக இருக்குது. கேஸ் ஃபில்லிங் அந்த மாதிரி கூட நம்ம எந்த ஒரு சர்வீஸும் பண்ணுற மாதிரி இருக்காது. டோட்டலாக ஓவராலாக பார்க்கும்போது வண்டி எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை வாங்கலாம். நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஃபோக்ஸ்வேகனில் ஜெட்டா, ஒரு டூ லிட்டர் டீசல் இன்ஜின், ஒரு நல்ல மைலேஜ் ப்ளஸ் பெர்ஃபார்மன்ஸுமே இருக்கக்கூடிய வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர், இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ண வண்டி, ஒரு தெளிவான ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.